ஹாய் ஹலோ மக்களே, welcome back to Sarasu. Poondu thokku பண்ணலாம் வாங்க பாட்டி கூட சேர்ந்து. உங்களுக்கு தேவையான அளவுக்கு பூண்டை தோல் உரிச்சு எடுத்துக்கோங்க. அதில் பாதி பூண்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அது பாதி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ புளியை நல்லா கழுவி புளி தண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க.
கொஞ்சம் தண்ணி விட்டு அடிக்கிட்டாவா?
வேணாம்.
நான் சொன்னேன் இல்லையா, பாதி பூண்டை அரைச்சி எடுத்துக்கோங்கன்னு, இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ இதில் நம்ம என்ன பண்ணணும்னா, நல்லெண்ணெய் விட்டு சீரகத்தை போட்டு பூண்டையும் அந்த முழுசாக இருக்க பூண்டையே போட்டு நல்லா கோல்டன் கலர் வர வரைக்கும் வறுத்துக்கோங்க.
நிறுத்தி நிறுத்தி சொல்கிறேன், மூணு தான் இருக்குது.
அதுக்கப்புறம் அரைச்சி வச்ச பூண்டையும் இதோட ஆட் பண்ணிக்கோங்க.
எனக்கு பிடிக்க ஒரு துணி கொடு.
போடு.
நல்லா ஃப்ரை பண்ணுங்க. ஸோ இது கூட என்ன மசாலா நம்ம போடணும்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக நல்லெண்ணெயில் தான் இது பண்ணணும்.
ஆ சரி சரி சரி.
நல்லெண்ணெயிலேயே வறுத்துக்கோங்க. பார்த்தீங்களா, இது கூட இப்போ வந்து நம்ம மஞ்சள் சேர்த்தணும், உப்பு லைட்டாக தேவையான அளவுக்கு, அதுக்கப்புறம் மிளகாத்தூள் உங்களுக்கு எவ்வளோ ஸ்பைசி வேணுமோ அதுக்கு தேவையான அளவுக்கு, அட் லாஸ்ட்டில் சர்க்கரை கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க.
அது நெய்.
பார்த்தீங்களா எப்படி இருக்குது? தயிரோடு இதை வச்சு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பாய் மக்களே.